அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் கருணாநிதி மீதான எம்ஜிஆருடைய குற்றச்சாட்டுகளையும் அதை தமிழகம் வந்த ஜேபி அவங்க கண்டுகொள்ளலை அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீதிமன்ற தீர்ப்புகள் இந்திராவுக்கு கை கொடுக்கல, எதிர்க்கட்சிகளுடைய எதிர்ப்பு குரலும் அடங்குவதா தெரியல. கட்சிக்கு உள்ளேயும் கலக குரல்கள் எழுந்துச்சு. சந்திரசேகர், மோகன் தாரியா, ராம்தன் போன்றோரும் இந்திராவுக்கு எதிராக அணிவகுத்து நின்னாங்க. அதனால் சஞ்சய் காந்தி சொன்னது தான் சரியாக இருக்கும்னு முடிவுக்கு வந்தாங்க இந்திரா. அசாதாரண சூழ்நிலையில் அசாதாரண முறையில் தான் தீர்வு காணணும்னு முடிவுக்கு வந்தாங்க. அதனால் 25 ஜூன் 1975 அன்னைக்கு நள்ளிரவில் குடியரசுத் தலைவர் ஃபக்ருதீன் அலி மற்றும் மூத்த தலைவர் சித்தார்த்த சங்கர் ரேவும் ஒரு சந்திப்பை நிகழ்த்தி நெருக்கடி நிலை பிரகடனத்தை வெளியிட்டாங்க. உள்நாட்டு சக்திகளால் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதால் குடியரசுத் தலைவராகிய ஃபக்ருதீன் அலி அகமது எனும் நான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 352வது பிரிவின்படி நாடு முழுவதும் நெருக்கடி நிலையை இன்று முதல் அமலுக்கு கொண்டு வர உத்தரவிடுகிறேன். அதுதான் நெருக்கடி நிலை பிரகடனத்துடைய முக்கியமான வாசகம். இந்திரா காந்திக்கு உருவாகி இருக்கும் அத்தனை சிக்கல்களுக்கும் நிவாரணியாக அவங்களுடைய முக்கிய ஆலோசகர்கள் முன் வச்சது தான் இந்த நெருக்கடி நிலை பிரகடனம். அதனால் எமர்ஜென்சி அமல்படுத்தப்பட்டுச்சு. ஒட்டுமொத்த தேசமும் நெருக்கடிக்கு ஆளாச்சு. இனி இந்திரா சொல்கிறது தான் சட்டம், எவரும் கேள்வி கேட்க முடியாது, எதையும் எதிர்க்க முடியாது. இந்திய ஜனநாயகத்துக்கு இதை விட பெரிய ஆபத்து ஏற்பட முடியாதுன்னு கொந்தளிச்சாங்க எதிர்க்கட்சிகள். அப்படி கொந்தளிச்சவங்க எல்லாத்தையும் கொட்டடிக்கு அனுப்ப உத்தரவிட்டாங்க இந்திரா. நாடு தழுவிய அளவில் எதிர்க்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. எதிர்க்கட்சி அப்படின்னா இந்திராவுக்கு எதிரானவங்க. அவங்க கட்சிக்கு வெளியே இருந்தாலும் சரி, உள்ளே இருந்தாலும் சரி, மொரார்ஜி, சரண் சிங், வாஜ்பாய், அத்வானி, குறிப்பாக கட்சிக்குள் இருந்த இந்திரா எதிர்ப்பாளர்களும் கைது செய்யப்பட்டாங்க. இந்திராவுக்கு மற்ற எவரை காட்டிலும் அதிகமான அளவுக்கு இம்சை கொடுத்தவர் ஜேபி. அவரையும் கைது செய்ய உத்தரவிட்டாங்க இந்திரா. ஜேபியோடைய கைதுக்கு நாடு தழுவிய அளவில் எதிர்ப்பலைகள் கிளம்புச்சு. முக்கிய தலைவர்கள் பலரும் ஜேபியின் கைதை கண்டிச்சாங்க. தமிழகத்திலிருந்து எழுந்த குரல்களில் எழுத்தாளரும் அரசியல்வாதியுமான வலம்புரி ஜானின் குரலும் ஒன்று. ஜேபியோட கைதை எதிர்த்து தன்னுடைய சபதம் அப்படிங்கிற இதழில் செல்லா காசின் பொல்லா கோபம் அப்படிங்கிற தலைப்பில் கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரை பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தினதால கடை கடையாக சென்று அந்த பத்திரிகைகளை கைப்பற்றும் வேலையில் இறங்கினாங்க காவல்துறையினர். தலைவர்களை தொடர்ந்து நாடு தழுவிய அளவில் தொண்டர்களும் கைதானாங்க. குறிப்பாக ஸ்தாபன காங்கிரஸ், ஜனசங்கம், மார்க்சிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகளுடைய தொண்டர்களை தேடி தேடி கைது செஞ்சாங்க. நெருக்கடி நிலை அமலுக்கு வந்ததால் நாட்டு மக்களுக்கு உள்ள பேச்சுரிமை, எழுத்துரிமை, கூடி பேசும் உரிமை ஆகியவன ரத்து செய்யப்பட்டுச்சு. பத்திரிகைகளும் நெருக்கடியிலிருந்து தப்பல. முக்கிய பத்திரிகையாளர்களை கைது செஞ்சாங்க. பத்திரிகை செய்திகள் தணிக்கை செய்ய அரசு அதிகாரம் அளிக்கும் அவசர சட்டம் ஒன்றும் கொண்டு வரப்பட்டுச்சு. பத்திரிகைகளுக்கு புதிய வழிகாட்டும் நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுச்சு. அரசுக்கு எதிராக அவதூறு செய்திகள் எதையும் வெளியிடக்கூடாது. கைதாகும் தலைவருடைய பெயர், அவர்கள் சிறைப்பட்டிருக்கும் இடம் ஆகியவற்றையும் பிரசுரிக்கக்கூடாது.
அரசுக்கு எதிரான போராட்டங்கள் பற்றிய செய்திகள் வெளியிடக்கூடாது. நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் பற்றிய எவ்வித முன்னோட்ட செய்திகளையும் வெளியிடக்கூடாது. உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பிரதமருடைய தேர்தல் குறித்த வழக்கு பற்றியும் எந்த செய்தியும் பிரசுரம் ஆகக்கூடாது அப்படின்னு எக்கச்சக்கமான நிபந்தனைகளை விதித்தது அரசு. இந்திரா காந்திக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து சட்ட சிக்கல்களையும் களையும் வகையில் சில முக்கியமான சட்ட திருத்தங்கள் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட இருப்பதாக செய்திகள் வந்துச்சு. இதன் மூலம் நாடு அபாயகரமான கட்டத்தை எட்டியிருப்பதாக கருத்து தெரிவித்தது திமுக. 27 ஜூன் 1975 அன்னைக்கு தங்கள் கட்சியுடைய தலைமை செயற்குழுவை கூட்டி நெருக்கடி நிலை குறித்து விவாதிச்சிச்சு திமுக. அண்மை காலமாக ஆளும் காங்கிரஸார் ஜனநாயக ஒளியை அறவே அழித்து நாட்டை சர்வாதிகார பேரிருள் ஆழ்த்தும் வண்ணம் செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு தங்களுடைய வேதனைகளை செயற்குழுவில் திமுக வெளியிட்டுச்சு. மேலும் காலகாலத்துக்கும் இந்திய நாட்டு மக்களுக்கு மாசு ஏற்படுத்தும் வகையில் திருமதி இந்திரா காந்தி சர்வாதிகாரத்துக்கான தொடக்க விழாவை நடத்தியிருக்காங்க அப்படின்னும் தங்களுடைய செயற்குழுவில் தீர்மானத்தை நிறைவேற்றுச்சு. ஜனநாயகத்தை பாதுகாக்கிறோன்னு சொல்லிட்டு சர்வாதிகார குற்றக்குடையின் கீழ் தர்பார் நடத்த இந்திரா அவர்கள் எடுக்கப்படும் முயற்சி நாட்டுக்கு ஏற்றதுதானா அப்படின்னு கேட்டுச்சு திமுக. அதிமுகவோ நெருக்கடி நிலையை பகிரங்கமாக ஆதரிச்சிச்சு. நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னா உங்கள் தலைமையிலேயே ஆட்சி நீடிக்கணும்னு தந்தி அனுப்புனார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் அனுப்பிய தந்தியை பற்றி முதலமைச்சர் கருணாநிதி கடுமையாக விமர்சித்தார். கட்சியோடைய செயற்குழுவை கூட கூட்டாமல் எதற்காக எமர்ஜென்சியை ஆதரிக்கிறீங்க? வருமான வரி பாக்கியா, அந்நிய செலவாணி பிரச்சனையா, அதற்காக ஆதரிக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டார் கருணாநிதி. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எதிராக இந்திரா காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து புதிய அணியை கட்டமைக்கும் கனவுல இருந்தார் காமராஜர். அவருக்கு இந்திராவின் ஜனநாயக விரோத நடவடிக்கைகள் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. எமர்ஜென்சியை காமராஜர் எதிர்த்த நிலையில் அவரால் முதல்வர் பதவியில் அமர்த்தப்பட்ட பக்தவச்சலமோ எமர்ஜென்சியை பகிரங்கமாக ஆதரிச்சார். நாட்டுக்கு மோசம் ஏற்பட்டுவிட்டது, எனினும் தேசம் உறுதியுடனும் அமைதியுடனும் நெருக்கடியை சமாளிக்கும் அப்படின்னு நம்புறேன்னு சொல்லி மாற்று கருத்துக்கு இடமின்றி இந்திரா காந்தியோடைய தலைமையை நாடு விரும்புதுன்னு பக்தவச்சலம் அறிக்கை வெளியிட்டார். முக்கிய எதிர்க்கட்சிகள் எல்லாம் எமர்ஜென்சியை எதிர்த்து கொண்டிருந்த சூழ்நிலையில் இடதுசாரி கட்சிகள் இருவேறுபட்ட நிலைப்பாட்டை எடுத்துச்சு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எமர்ஜென்சியை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றுச்சு. மாறாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ எமர்ஜென்சியை எதிர்த்து முழக்கமிட்டுச்சு. இந்திராவுக்கு எதிராக புதிய அணியை உருவாக்கவும் மார்க்சிஸ்டுகள் தயாராக இருந்தாங்க. கைது செய்யப்பட்ட எதிர்க்கட்சியினர் மீது எந்த சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுப்பது என்ற கேள்வி எழுந்தபோது ஆட்சியாளர்களுக்கு நினைவுக்கு வந்த சட்டம் மிசா. 1971ஆம் வருடம் இந்தியா பாகிஸ்தான் இடையே யுத்தம் மூண்டபோது அமலில் இருந்த தேசிய பாதுகாப்பு சட்டமான மிசாவுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டுச்சு. மிசாவின்படி விசாரணையின்றி எவரையும் எப்போதும் கைது செய்யலாம், கைதுக்கான காரணத்தை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற சட்ட திருத்தமும் கொண்டு வரப்பட்டுச்சு. மிசா சட்டத்தை பயன்படுத்தும் அதிகாரம் மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு தரப்பட்டுச்சு. சம்பந்தப்பட்டவர் சட்டம் ஒழுங்குக்கு குந்தகம் விளைவிச்சார் அப்படின்னோ அல்லது மாநில பாதுகாப்புக்கு அச்சுறுத்தும்படி நடந்து கொண்டார் அப்படின்னோ தெரிஞ்சாலே அல்லது அப்படின்னு யாராவது எழுதி கொடுத்தாலே போதும், அவர் மீது மிசா சட்டம் பாயும். இந்த சட்ட திருத்தத்துக்கு அப்புறம் நாடு முழுவதும் முழு வீச்சில் பல பேரை கைது செஞ்சாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் மிசா கைதிகள் இல்லை. காரணம் இங்கே ஆட்சியில் இருந்தது திமுக. கைது நடவடிக்கைகள் மூலம் எதிர்க்கட்சிகளை ஒடுக்கலாம், ஆனால் மக்களை சமாதானப்படுத்த முடியாது, அதிருப்திகளை அகற்ற முடியாது. ஆகவே மக்களின் கவனத்தை திசை திருப்பும் வகையில் ஏதேனும் செய்ய வேண்டும்னு முடிவுக்கு வந்தார் பிரதமர் இந்திரா. அதன் எதிரொலியாக 20 அம்ச திட்டம் ஒன்றை அறிவித்தார். அத்தியாவசிய பண்டங்களுடைய விலைகளை குறைப்பது, உற்பத்தியையும் வழங்குதலையும் முறைப்படுத்துவது, விவசாய நிலங்களுக்கு நில உச்சவரம்பை நடைமுறைப்படுத்துவது, கொத்தடிமை முறைகளை சட்டவிரோதம்னு அறிவித்தது, வெளிப்படையான நுகர்வை மதிப்பிடுவதற்கும் வரி ஏய்ப்பை தடுப்பதற்கும் விரைவான விசாரணைக்கும் பொருளாதார குற்றவாளிகளுக்கு தண்டனை அளிப்பதற்கு சிறப்பு படைகளை உருவாக்குவது, கடத்தல்காரர்களுடைய சொத்துக்களை கையகப்படுத்துவதற்கான சிறப்பு சட்டம், இது எல்லாமே கொண்டு வந்தாங்க. மேலோட்டமாக பார்த்தா இந்த அம்சங்கள் எல்லாமே அற்புதமானது. ஆனால் அவை அமல்படுத்தப்பட இருக்கும் விதம் அபாயகரமானது. ஆனாலும் இந்த 20 அம்ச திட்டம் எம்ஜிஆரை வெகுவாக கவர்ந்துச்சு. அதிமுகவுடைய செயற்குழு அவசரமாக கூடி எமர்ஜென்சியை வரவேற்று ஒரு தீர்மானம், 20 அம்ச திட்டத்தை ஆதரித்து ஒரு தீர்மானம் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. கட்சியுடைய செயற்குழு கூட்டாமல் எம்ஜிஆர் எப்படி நெருக்கடி நிலையை ஆதரிக்கலான்னு கருணாநிதி கேட்ட கேள்விக்கு இப்போ பதில் சொன்னார் எம்ஜிஆர். தீர்மானங்களை நிறைவேற்றுவதோடும் நிறுத்தி கொள்ளாமல் உடனடியாக டெல்லிக்கு புறப்பட்டார் எம்ஜிஆர். கூடவே Nanjil Manoharan, ST Somasundaram, HV Hande மூவரையும் அழைச்சிக்கிட்டாரு. இந்திரா காந்தியை நேரில் சந்தித்து கைவசம் கொண்டு வந்திருந்த செயற்குழு தீர்மான நகல்களை அவர்கிட்ட ஒப்படைச்சாரு. இந்திராவுக்கு மிகவும் மகிழ்ச்சி. முதலமைச்சர் கருணாநிதியுடைய எதிர்வினையோ வேற மாதிரி இருந்துச்சு. பிரதமர் அறிவித்த திட்டங்களை எல்லாம் திமுக அரசு முன்னரே நிறைவேற்றிவிட்டது. தவிரவும் மத்திய அரசு அறிவிக்காத திட்டங்களான ஹரிசனங்கள், மீனவர்களுக்கு இலவச வீடு வழங்குவது, குடிசைவாசிகளுக்கு வீடு கட்டுவது ஆகியவற்றை திமுக அரசு செயல்படுத்துகிறது அப்படின்னு சொன்னார் கருணாநிதி. திமுக சார்பில் சென்னையில் பொதுக்கூட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. அதில் பேசிய முதலமைச்சர் கருணாநிதி, எந்த நிலையிலும் எத்தகைய நெருக்கடி ஏற்பட்டாலும் இந்தியாவுடைய மக்களாட்சி முறைக்கு கேடு ஏற்படாமல் பாதுகாப்பதற்கு தயங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் தேச தலைவர்களை விடுதலை செய்யணும், பத்திரிகையாளர்களுடைய நியாயமான உரிமைகள் மதிக்கப்படணுங்கிற கோரிக்கையையும் இந்த கூட்டம் மூலம் தமிழக மக்கள் பிரதமருக்கு கோரிக்கை விடுக்கிறோன்னு சொன்னார். கூட்டத்தோட முடிவில் வாழ்க ஜனநாயகம் அப்படின்னு உச்சரிக்கப்பட்டுச்சு. அதை பொதுமக்களும் வாய்விட்டு உச்சரித்தாங்க. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.